நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
கார்த்திகா, சோனி, என்னடி ரெண்டு பேரும் புது ட்ரெஸ்லாம் போட்டு வந்திருக்கீங்க? இன்னைக்கு என்ன எது ஸ்பெஷலா?
இல்லடி சோனி, ஸ்பெஷல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் கோவிலுக்கு கிளம்புனாங்க. தங்கச்சியும் போனா. என்னை மட்டும் வீட்டில் விட்டுட்டு போக மனசு இல்லை எங்கள் அப்பாவுக்கு. அதனால கம்பல் பண்ணி கூப்பிட்டாரு. சரின்ட்டு அப்பாவுக்காக கிளம்பி போனேன். போயிட்டு வந்து பார்த்தா டைம் ஆயிடுச்சு. சரி ட்ரெஸ்ஸிங்ஸ்லாம் பண்ண முடியாதுன்னு அதே ட்ரெஸ்ஸோட வந்துட்டேன்.
சரி, நீ கோவிலுக்கு போன அதனால இது மாதிரி புது ட்ரெஸ் போட்டு வந்திருக்க. சோனி புது ட்ரெஸ் போட்டு வந்திருக்கா, ஆச்சரியமா இருக்கு. நம்மளே போட்டு வர சொன்னாலும் போட்டு வர மாட்டா. இன்னைக்கு என்ன ஆச்சரியம் அவ போட்டு வந்திருக்கா?
ஆமாண்டி சோனி, நானும் கேட்கணும்னு நினச்சேன். என்ன எனக்கு புது ட்ரெஸ்ஸு, எனி ஸ்பெஷல்? இல்லடி, ஸ்பெஷல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த ட்ரெஸ் நான் வாங்கினதுலேருந்து போடவே இல்லை, கலர் டார்க்காக இருக்குன்னு. சரி ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ தான் காலேஜ் போக ஆரம்பிச்சிட்டோமேன்னு எடுத்து போட்டு வந்தேன். ஓ அப்படியா, இந்த கலர் உனக்கு சூப்பராக இருக்குடி. Thanks D Karthika.
என்ன இன்னைக்கும் ஒரு மாதிரி டல்லா இருக்கா? இன்னும் இதுங்க சண்டை தீரலையோ? இல்ல மறுபடியும் சண்டை போட்டுட்டாங்களா? கடவுளே.
ஏய் சௌமி, இந்த ட்ரெஸ் எனக்கு நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குடி கார்த்திகா. எப்பவும் கிராண்டா தானே போடுவ, இப்போ என்ன சிம்பிளா போட ஆரம்பிச்சிட்ட?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சும்மா தான்.
ஏய் எனக்கு தெரியும், எல்லாம் எங்க மச்சானுக்காக தானே, எங்க மச்சானை கரெக்ட் பண்றதுக்காக தானே இப்படி எல்லாம் ட்ரெஸ் பண்ற.
ஆமாம், இவங்க மச்சான் பெரிய மன்மதரு, அவங்களெல்லாம் புது புது ட்ரெஸ் போட்டு தான் மயக்கணும். போடி, ஆல்ரெடி அவங்க என்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னத்தை நான் அவங்க மயக்கிறது?
ஏய் எங்க மச்சான் உன்னை லவ் பண்றது எங்களுக்கு தெரியும்டி. ஆனா நீ லவ் பண்றது இன்னும் எங்களுக்கு மட்டும்தானே தெரியும், எங்க மச்சானுக்கு தெரியாதுல்ல. அதனால உன்னை அவர் ரசிப்பாருன்னு தானே இது மாதிரி ட்ரெஸ்லாம் போட்டு வர.
சீ போடி பைத்தியம்.
ஆமாண்டி, லவ் பண்றதை வெளியில சொல்ற நாங்களாம் பைத்தியம்தான். நீங்க மனசுக்குள்ளே வச்சிருக்கீங்கல்ல, நீங்களாம் ரொம்ப தெளிவு. ஏய் லவ் பண்றதெல்லாம் இப்படி மனசுக்குள்ளே வச்சுக்காத, உண்மையுமே பைத்தியமா போயிடுவ, பாத்துக்க.
ஏய் போடி, பார்த்துக்கலாம். நான் என்ன ரொம்ப நாளாக சொல்லாமல் இருக்க போகிறேன், சீக்கிரமே சொல்லிடுவேன்.
ஏய் பாவண்டி எங்க மச்சான், ஏன்டி இப்படி அலைய விடுற? நேற்று கூட ஊருக்கு போறதை பத்தியெல்லாம் அவர் ஃபீல் பண்ணவே இல்லை. உன்னைய பார்க்க வர முடியாதுன்னு நினச்சி தான் அவர் ஃபீல் பண்ணார் தெரியுமா?
ம் தெரியும்டி, ஒரு மாதிரி வந்து ஃபீல் பண்ணி தான் பேசினாங்க. அதுக்கப்புறம் டூ டேஸில் வந்து திரும்ப பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
ஓ அப்ப எங்க மச்சானுக்கு மட்டும்தானே அந்த ஃபீலிங்ஸு, உனக்கு இல்லையா? அப்ப நீ ஜாலியா இருக்க எங்க மச்சானை பார்க்காம. ம்
எனக்கும் ஃபீலிங்ஸ்லாம் இருக்கு தான், ஆனால் வெளியில் காமிச்சிக்க மாட்டேன். அப்படி வெளியில் காமிச்சிட்டா உங்கள் மச்சான் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாரு நானும் அவரை லவ் பண்ணுறேன்னு. கொஞ்ச நாள் அலைய விடுவோம்.
அடிப்பாவி, எங்க மச்சான் அலைய விடுறதுல உனக்கு அவ்வளவு சந்தோஷமா?
ஏய் அப்படிலாம் ஒன்றும் இல்லடி, அலைய விடணும்லாம் நினைக்கல. இருந்தாலும் நான் அவங்கள லவ் பண்ணாத போதும் அவங்க என்னை எவ்வளோ லவ் பண்ணுறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான்.
ஏய் ஏன்டி இவ்வளோ டெஸ்டிங்கு? உண்மையுமே எங்க மச்சான் உன்னை ரொம்பவே லவ் பண்றாருடி.
தெரியும்டி, நான் உங்களை பிடிக்கலன்னு சொன்ன அடுத்த நிமிஷமே இனிமேல் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், உங்கள் கண்ணில் படுற மாதிரி வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி தான் போனாங்க. எனக்கு அதுவே பாதி பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் நான் போயிட்டு அவங்கள்ட்ட நம்ம லவ் பண்ண வேண்டாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம்னு சொல்லி பழகலான்னு சொன்னேன்.
நீ எதுக்கு அப்படி சொன்னேன்னு எங்கள் மச்சானுக்கு தெரியுதோ இல்லை சோனி, சிவா, பிரதீப் இவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, ஆனால் எனக்கு அப்பவே தெரியும் நீ எதுக்கு இப்படி சொன்னேன்னு.
தெரிஞ்சா மனசோட வச்சுக்கோ, போய் உங்கள் மச்சாங்கிட்ட எதுவும் உளறி கொட்டாத, சரியா?
ஓகே ஓகே, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்ப்பா.
சொன்னேன்னு தெரிஞ்சிச்சு அப்புறம் இருக்குடி உனக்கு.
அதான் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறேன்லடி, அப்புறம் என்ன?
சரிடி சௌமி, அதான் ஊருக்குள்ளே திருவிழா ஆரம்பிக்க போகிறாங்கல்ல, அவங்க இந்த திருவிழாவுக்கு வருவாங்களா?
எவங்க?
ஏய் அப்படியே எதுவுமே தெரியாத மாதிரியே நடிப்படி, உங்கள் மச்சான் தான்.
ஏய், அவங்க திருவிழாவுக்கு வருவாங்களா வரமாட்டாங்களான்னு எனக்கு எப்படி தெரியும்? அவங்க தங்கச்சி தான் அங்கே நிற்கிறா, அவள்கிட்ட போய் கேளு.
ஏய் அவள்கிட்ட எப்படி உங்கள் அண்ணனை பற்றி கேட்குறது? நான் கேட்டால் அவள் ஏதோ நினச்சிக்கிறாளோ என்னமோ.
அதெல்லாம் ஒன்றும் நினச்சிக்க மாட்டா, உன் விஷயம் அவளுக்கும் தெரியும். நீ நடிக்காத, போ போய் கேளு.
அப்போது என் ஆளை தவிர எல்லாருக்கும் தெரியும் நான் அவரை லவ் பண்ணுறேன்னு, இந்த கூமுட்டைக்கு மட்டும்தான் தெரிய மாட்டுது.
என்னது, என்ன சொன்னீங்க மேடம்? உங்க ஆளா? ஆஹா, இது எப்பையில இருந்து?
சி போடி.
சரி சரி, ரொம்ப வெக்கப்படாத. சோனிக்கிட்ட நான் பேசி என்னன்னு கேட்டு சொல்றேன், சரியா?
Thanks D Somi.
அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டி, விடு. என்ன டைம் ஆயிடுச்சு, இந்த நேரத்துக்குலாம் வந்திருப்பாங்களே, இன்னும் ஆளை காணோம்.
ஆஹா பாரா, நீங்கள் உங்கள் ஆளை தேட ஆரம்பிச்சிட்டிங்களா?
இல்லடி, அவங்க அம்மா அப்பாவோட சண்டை போட்டுக்கிட்டு சிவான வீட்டில் தான் இருந்தாங்க நேற்று. ஆஃபீஸ் கூட அங்கேருந்தா போனாங்க. நேற்று எப்படியும் வீட்டுக்கு போயிருப்பாங்க. அதான் வீட்டில் என்ன ஆச்சுன்னு கேட்கலான்னு பார்த்தேன், ஆனால் இன்னும் வர காணுமே.
வருவாங்கடி, வெயிட் பண்ணு, இன்னும் ஆஃப் அன் ஹவர் இருக்குது. நம்ம சீக்கிரம் கிளம்பி வந்ததுனால அவங்க சீக்கிரம் வந்துடுவாங்களா?
இல்லடி, எப்போவுமே நாங்கள் வரதுக்கு முன்னாடியே அவங்க வந்துடுவாங்க, அதான் இன்னும் காணுமேன்னு பார்த்துட்ருக்கேன்.
ஏய் அதான் நீயே சொல்கிறல்ல ஒர்க் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னு, அப்போ இனிமேல் ஒர்க் போவாங்கல்ல, கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும், பார்த்துக்கலாம் இரு.
ஏய், அவங்க என்ன நைட் டியூட்டி ஆடி போகிறாங்க? பகலில் தானடி போகிறாங்க. காலையில் எந்திரிச்சு ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி சீக்கிரம் வரதுக்கு என்ன?
ஏம்மா உனக்கிட்டலாம் பேச முடியாது, நீயாச்சும் உன் ஆளாச்சும். எங்கள் அண்ணன் பாவம் உன்கிட்ட மாட்டிக்கிட்டு தவிக்குது.
என்னது, உங்க அண்ணன் எனக்கு மாட்டி தவிக்கிறாரா? ம் சரி சரி, நல்லா இருக்கு கதை. என்னடி சிவானி மட்டும் வராங்க, அவங்கள காணோம்.
ஆமாம் அண்ணனை காணோம். ஆனால் சிவா ஓட்டிட்டு வந்திருக்க பைக் அண்ணனோடது தானே?
ஆமாண்டி, அவங்களோட தான், இன்னும் அவங்க வரலையே.
ஹாய்மா தங்கச்சி. ஹாய் சண்டைக்கோழி.
ஹாய் சிவா.
அண்ணா, என்ன நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, அவங்க வரலையா?
இல்லம்மா தங்கச்சி, அவன் இன்னைக்கு வரல. இன்னைக்கு ஆஃபீஸ்ல அவனுக்கு முக்கியமான ஒர்க் இருக்குன்னு சீக்கிரம் கால் பண்ணி கூப்பிட்டாங்களாம். அதனால மார்னிங் சீக்கிரமே போயிட்டான். உனக்கு சொல்ல சொன்னான், அதனால தான் நான் இப்போ சீக்கிரமே வந்தேன்.
ம் சரிண்ணா.
என்ன மேடத்துக்கு மூஞ்சி தொங்கிருச்சு? அடிப்பாவி, ஒரு நாள் கூட எங்கள் அண்ணனை பார்க்காம ஒன்றும் இருக்க முடியாதா?
போடி கார்த்திகா.
ஏய் ரொம்ப பண்ணாதடி, நான்லாம் உங்கள் மச்சானை ரெண்டு நாள் பார்க்க முடியாது. நீ காலையில் பார்க்காததுக்கே இப்படி ரொம்ப ஓவராக பண்ணுற.
இல்லடி கார்த்திகா, அவங்கள காலையில் பார்க்காம போனால் பொழுதே போன மாதிரி இருக்காதுடி, எரிச்சலாக வரும்டி.
ஏம்மா தாயே, வர வர உங்கள் லவ் தொலைக்க அளவே இல்லாமல் போயிடுச்சு. ஆளை விடுங்க, நான் காலேஜ் போகிறேன்.
போடி கார்த்திகா, இதெல்லாம் பற்றி உன்கிட்ட சொன்னால் புரியாது. நீயும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டல, இதுக்கப்புறம் தெரியும்.
ஏய் அம்மு, இந்த ட்ரெஸ்ல நீ எப்படி இருக்க தெரியுமா? இந்த கலர் சூப்பரா இருக்குடி உனக்கு.
ம்.
என்னது ஊ? ஏய் என்னாச்சு உனக்கு? காலையில ஏன் இப்படி டல்லா இருக்க?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏய் அம்மு ஃபேஸ் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாதா? நேற்று எப்படி டல்லா இருந்தியோ அதே மாதிரி தான் இப்பவும் இருக்கிற. ஏன் நேற்று லேட்டா எதுவும் வீட்டுக்கு போனியா? அத்தை எதுவும் பேசினாங்களா? இல்ல வேற எதுவும் பிரச்சனையா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்ப என்கிட்ட சொல்ல மாட்டியா?
இல்லைங்க, காலையில் நானும் தங்கச்சியும் எந்திரிக்க லேட் ஆயிடுச்சு. அவள் கிளாஸ் போகணுன்னு சொல்லிட்டு சீக்கிரமே குளிச்சுட்டு கிளம்பி போயிட்டா. நான் அதுக்கப்புறம் தான் குளிக்க போனேன். போயிட்டு வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு கிளம்ப டைம் ஆயிடுச்சு. அதனால எங்கள் சித்தி கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு பொண்ணுங்களை இவ்வளோ செல்லமாக வளர்க்குறோம், இன்னொரு வீட்டுக்கு போயிட்டு எவ்வளோ கஷ்டப்பட போதுங்களோ அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் அதுக்கு இல்லை, நான் அம்மா அப்பா கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு இதெல்லாம் நடக்காது சோனி, எப்போ இருந்தாலும் பொண்ணாக பிறந்தா இன்னொரு வீட்டுக்கு போய் தான் ஆகணும்னு சொன்னாங்க. அப்போ நான் எங்கள் அம்மா அப்பாவை விட்டு தனியாக வந்துடுவேன்ல உங்களோட.
<laughs> இதைத்தான் இவ்வளவு நேரம் யோசிச்சுட்டு இருந்தியா?
என்னங்க சிரிக்கிறீங்க? எங்கள் வீட்டில் நானும் என் தங்கச்சியும் தான், ரெண்டு பேருமே பொண்ணுங்க. அவள் மேரேஜ் ஆகி அவள் வீட்டுக்கு போயிடுவாள், நான் மேரேஜ் ஆகி உங்கள் வீட்டுக்கு வந்துடுவேன். அப்போ எங்கள் அம்மா அப்பா பாவம் இல்லை, அவங்க தனியாக தானே இருப்பாங்க.
இதுதான் உன் பிரச்சனையா? இதுக்கு ஏன்டி இவ்வளவு ஃபீல் பண்ற? அத்தையும் மாமாவையும் நம்ம மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் நம்ம கூடவே கூட்டியாந்து வச்சுக்குவோம்.
அட போங்க, இதெல்லாம் நடக்கிற கதையா? அது எப்படி எங்கள் அம்மா அப்பா நம்மளோட வந்து இருப்பாங்க?
ஏய் அம்மு, என்னை பாரேன்.
இல்லைங்க, அது எப்படி முடியும்?
ஃபர்ஸ்ட் என்னை பாருடி.
ம் சொல்லுங்க.
ஏய் இப்ப நீ பேசுறது எப்படி தெரியுமா இருக்கு? நமக்கு பிறக்காத குழந்தைக்கு எந்த கோவில்ல வச்சு முட்டை போடலான்னு சண்டை போடுற மாதிரி இருக்கு. ஏன்டி நம்ம வெளியில போலாம்னு நினைச்சிட்டு ஜாலியா வந்தேன், மூட ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்க.
ஓ, எங்கள் அம்மா அப்பாவை பற்றி பேசினா உங்களுக்கு மூடு ஸ்பாயில் ஆகுதா?
ஐயோ, எப்படி பேசினாலும் ஏதாவது ஒண்ணு சொன்னா நான் என்ன பண்ணுவேன் சொல்லு?
நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம், நான் காலேஜுக்கே போகிறேன்.
என்னது காலேஜுக்கு போறியா? நேத்து நான் வரலன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்ப நீ வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, ஏன்டி?
அதான் உங்களுக்கு மூடு ஸ்பாயில் ஆகுதுன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் ஆஃபீஸ்க்கு போங்க, நான் காலேஜுக்கு போகிறேன்.
அப்புறம் என்ன அம்மு, இதெல்லாம் எப்போ நடக்க போறது? இப்ப அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க. ஃபர்ஸ்ட் நீ நல்லா படிக்கணும், ஒரு வேலைக்கு போகணும், அதுக்கப்புறம் நம்ம லவ் வீட்டுல அக்செப்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நம்ம மேரேஜ், அதுக்கப்புறம் தான் நீ சொல்றதெல்லாம். ஆனா இப்பயே அதை பத்தி யோசிச்சு யோசிச்சு ஏன் உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்கிற?
இல்லைங்க, இருந்தாலும்.
சரி விடு, இப்ப நீ என்னோட வெளியில வர்றதா ஐடியா இல்ல. சரி ஓகே, கார்த்திகா எனக்கு மேட்சா தான் வந்திருக்கா, நான் அவளை கூட்டிட்டு அவுட்டிங் போறேன்.
என்னது, அவளை கூட்டிகிட்டு அவுட்டிங் போகிறீங்களா? ம் போவீங்க போவீங்க போங்க.
ஐயோ என் அம்முக்கு கோவத்தை பாடுறா.
ம் இன்னொருத்தியை கூட்டிகிட்டு அவுட்டிங் போகணுன்னு சொன்னால் கோவப்படாமல் கொஞ்சுவாங்களா? முதல்ல கையெடுங்க.
ஏய் பைத்தியம், உங்க அண்ணன் லவ் பண்ற பொண்ணு எனக்கு தங்கச்சிடி, அவளை எப்படி கூட்டிட்டு அவுட்டிங் போவேன்?
ஆமாம்ல, அவ உங்களுக்கு தங்கச்சி மாதிரி தானே. நான் உங்கள் மேலே உள்ள கோவத்தில் லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீ ஒன்றும் என் மேல உள்ள கோவத்தினால அப்படி பேசல, என் மேல உள்ள பாசத்தினால அப்படி பேசுற. இப்பயாவது புரிஞ்சுக்கோ நீ என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு. என்னை விட்டுட்டுலாம் உன்னால இருக்க முடியாதுடி.
ஏய் சோமி, அங்கே கொஞ்சம் பாரேன். சிவாவையும் சோனியும் ரோட்டில் நின்றுட்டு ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கடி. என்ன நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன்? சௌமி, ஏய் சௌமி, என்னாச்சுடி?
ஏ போடி, நானே அவங்கள பார்க்க முடியலன்னு கஷ்டத்தில் இருக்கேன். நீ வேற அவங்கள காமிச்சு என்னை வெறுப்பேத்துற, போடி.
ஏய் லூசாடி நீ, அண்ணன் தான் ஈவினிங் வருவாங்கல்ல. சரி சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் இங்கே நின்னீங்கன்னா நீ பைத்தியம் ஆயிடுவ. வா முதல்ல நம்ம காலேஜ் போகலாம்.
ம் சோனியும் கூப்பிடு, போவோம்.
சோனி, ம் ம் என்னங்க?
ம் என்னடி?
கார்த்திகாவும் சோமியும் கூப்பிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் பார்த்துட்டு இருக்காங்க. கையை கொஞ்சம் எடுத்தா நல்லா இருக்கும். என்ன சோனி, காலேஜுக்கு வரியா இல்லை சிவா பிரதரோடய அவங்க வீட்டுக்கு போக போறியா?
என்னது பிரதரா? சண்டைக்கோழி, இது எப்பையில இருந்து?
அதெல்லாம் அப்படிதான் பிரதர்.
ஓகே ஓகே, எனக்கும் அதாம்மா சேஃபு. இல்லைன்னா இவளோட யார் சண்டை போட்டுட்டு இருக்குது?
சரி பிரதர், உங்கள் ஆளை கொஞ்சம் விட்டீங்கன்னா நாங்கள் காலேஜ் போவோம். இங்கே ஒருத்தி பாவம் அழுக முடியாமல் நின்றுட்டு இருக்கா. ஏ சௌமி, என்னடி ஆச்சு? பிரதீப் அண்ணன் இன்னைக்கு அவளை பார்க்க வரலன்னு அவள் மூஞ்சி தொங்க போட்டுட்டு இருக்காடி.
சௌமி ஃபீல் பண்ணாதம்மா, ஈவினிங் உன்னை பார்க்க வருவான். இப்பதானே அவன் ஆஃபீஸ் போக ஆரம்பிச்சிருக்கான். இது மாதிரி தான் ஒர்க்லாம் அதிகமாக கொடுப்பாங்க. கொஞ்ச நாள் அப்படிதான் இருக்கும், அப்புறம் போக போக சரியாயிடும்.
ம் சரிண்ணா.
அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் மட்டும் இன்னைக்கு கிளாஸ் போங்க. சோனி இன்னைக்கு நான் வெளில கூட்டிட்டு போறேன்.
என்னது வெளில கூட்டிட்டு போறீங்களா? என்னண்ணா எப்பவும் எல்லாரும் ஒன்றா தானே வெளில போவோம், இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் மட்டும் போறேன்னு சொல்றீங்க?
ஆமாம்மா, எல்லாரும் ஒன்னா போலான்னு தான் பிளான் பண்ணேன். கடைசியில் பிரதீப்புக்கு ஒர்க் வந்துருச்சு, சபரி வெளியில போயிட்டான். இப்போ நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? எனக்கும் இந்த வாரம் மட்டும்தான் லீவ் கிடைக்கும். அதுக்கப்புறமெல்லாம் என்னால லீவ் போட முடியாது. இவனும் பாவம், நேற்று தான் ஆசையா என்கிட்ட கேட்டா வெளியில கூட்டிட்டு போங்கன்னு, அதனாலதான்.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.